3க்கு 2. சசிவெளியா. யார் யாரு? பலூன் போடி நல்லா வந்து பாருங்க, பாருங்கப்பா. பாரு. ஏய், பலூன் வச்சு போய். பலூன் மேல போடு.
கை கட்டு, கை கட்டு. தம்பி, கையே கையே இல்ல.
ஏய், கையை கட்டு, ஏய், கையை கட்டு.
கை கட்டு, கை கட்டு, கட்டு.
ஏய், கிரி வா. சங்கரவா, கவியா, தருணா, ஜனனியா? 5க்கு 3. வெல்ல போவது யார்? ஏய் ஏய் சந்திரடே.
பாட்டை புடி, பாட்டை புடி.
5க்கு 3. வெல்ல போவது யார்? கவியா, வர்ஷாவா, கவி பிரியாவா, தருணா? வெல்ல போவது யார்? காத்திருந்து பாருங்கள். ரோட்டுக்குள்ள கம்பரமா சுத்தி வரனே. வர்ஷாவா, தருணா? யார் பாட்டில் நிரப்பவர்? எட்டு முட்டையா? காத்திருந்து பாருங்கள். வர்ஷா ஓடியா ஓடியா. கவியா. இது எவ்வளவு இருக்கு? முத்துமாரி பெரியப்பா, பாட்டிலை தூக்க கூடாதுப்பா. உள்ள நிறைஞ்சாதான் தூக்கணும். கண்ணால ஏத்தி வருமா, பம்பரமா சுத்தி வரேன். போ போ. தட்டி செல்லும் நபர் யார்? ஏய், ஜனனி என்ற பிள்ளை பாட்டில் நிரப்பவே இல்லை. ஏய், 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 இரு இரு, உள்ள நிறையணுப்பா. ஏய் ஏய், இல்ல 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 இல்ல, நிறைஞ்சாதான்ப்பா இருக்கிறேன். முதல் பரிசு வர்ஷா தட்டி சென்றது. ஏய், இல்ல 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 இல்ல. இரண்டாவது பரிசு தருண் என்ற எட்டு முட்டை தட்டி சென்றார். போட், போட், போட். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற கவி என்ற அறப்போதை. 3க்கு 2. வெல்ல போவது யார்? மதானா, குருபாலனா, கெரியா? காத்திருந்து பாருங்கள். இதோ உங்களுக்காக.
வளர்த்து கொண்டிருக்கும் முத்துமாரி சித்தப்பா அவர்களுக்கும் மிக்கி அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
போட்டியில் வெற்றி பெற்ற நபர் எஸ்.
கிரி.
கிரிதரன்.
முதல் பரிசு தட்டி சென்றார் கிரி.
இப்போட்டியில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர் இரண்டாம்.
இதோ இரண்டே இரண்டு சொட்டு விட்டால் இரண்டாவது பரிசு தட்டி செல்லும் ஒரு பாலன்.
ஒரு இரண்டாம் பிரைஸ் வெற்றி பெற்றுள்ளார்.
பாட்டில் எடுத்துட்டே போலாம். முனிசா, கௌதமா, சசியா, இம்ப குயிலனா இல்ல ஸ்ரீகாந்தா?
சசிகுமார் வென்று விடுவாரோ?
ஏய், பாட்டுல பிடிப்பா.
பாட்டுல பாட்டுல படி, பாட்டுல படிங்கப்பா. சசிதா, சசிதா.
5க்கு 1 மெல்ல போவது.
ஏய், கை தட்டு, கை தட்டுங்க. வந்துடா. யார் வரது? யார் வரது?
ஏய் ஏய், ஒரு சொட்டு, ஒரு சொட்டு, ஒரு சொட்டு போ.
ஏறு, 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 ஏறு. கொஞ்சம் வாடா, வாடா. சசிகுமார் வென்று விட்டார். ஏய்.